பள்ளி நாக்கா போடி
வாடி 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 வரல நாக்கா போடி. Very very dangerous man M K R and Maruthamani.
இவர் யாரு?
என்ன உன்ன காத்திருக்காங்களோ?
இவர் யாரு?
அதுதான் உன் காது உடையிற கோழி இறகு.
இவரு தானா?
ஏய் மோசமானவன் இங்க பாரு, எடுத்தவனே எப்படி அடுப்பாங்கடையில கொண்டு ஊதாங்குழி வைக்கிறான் பாரு.
என்னமோ தட்டுப்படுது, என்னன்னு தெரியல.
ஆனா நீ ஒரு விலங்கா சக்காலத்தி மகன், அவன் காலி போய் பொம்பளை அடைக்காம உரசிட்டு திர்றேன்.
ஐயோ, இவர் பொம்பளை பொறுக்கியா? சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டா சின்ன குழந்தையும் சொல்லும். கண்ணா உங்க பேர ஒரு தர சொன்னா நிமிர்ந்து எழுந்திட்டு புல்லு. மேக்கப் ஏத்துங்க, செட்டப் மாத்துங்க, கெட்டப் மாத்தாதீங்க.
ஏய் ஒரு பாட்டில் எல்லாமே முடிச்சு விட்டீங்க ப்ரோ.
ஐயோ அண்ணன் அண்ணனுக்கு வெறி கொண்டு போச்சுனே.
ஏய் வேற பாட்டு பாடு, உன்னை திருப்பிக்கிட்டு அரைஞ்சே விடுவேன்.
ஏங்க கோவமா பேசுறீங்க?
இவன் இவன் சூப்பர் ஸ்டாராக்கும் அவர் பேரை கெடுத்து போடாத. இவன் சர்பத்து சூம்புற மாதிரி இருக்கேன் அவன்.
அவர் சூப்பர் ஸ்டார், நான் சூப்பர் ஸ்டார்.
கொட்டு பாக்கும் கொழுந்து வெத்தலையும் போட்டாவாய் செவக்கும். மச்சானியும் பத்தினியானும் தொட்டா தூள் பறக்கும். நாக்கு செவக்க சுண்ணாம்பு வேணும், நானும் செவக்க மாப்பிள்ள வேணும். நாக்கு செவக்க சுண்ணாம்பு வேணும், நானும் செவக்க மாப்பிள்ள வேணும். தாலி கட்டி எது பாரு. இது என்ன பொருள் காட்சியா ஊரே பார்க்க? என்னைக்காவது ஒரு நாளைக்கு அவன் உள்ள சட்டி போடாம மேடைக்கு வர போறா, பாத்துக்கிட்டே இரு.
மிஸ்டர் அஜித் குமார் கொஞ்சம் உள்ள வரைக்கெல்லாம் கேசரி கட்டி வச்சிருக்கேன். உன்னை குறும்பி தெரிச்சு போன மயிர் மேனே. அதே மாதிரி அந்த பிள்ளை செஞ்சு.
நீ சொன்ன நான் மாட்டேன்னு.
ஏய் விஜி, நீ அவனை பாவம் வத்தலா இருக்கான்னு அனுசரிக்கிற.
ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி செஞ்சுக்குவோம்.
பத்திரிக்கை கொடுக்க வந்திருக்காப்லையா? காது ஊத்தா. ஏ அண்ணன் துண்டு ஓட வந்திருக்கு.
கூடலூர்
ஏ
பாட குடிச்ச வந்த மல்லி பாத கொத்தமல்லி
ஆமா, எந்த ஊரு? நிறகுளம் தானா? எஸ்பி நத்தம் நிறகுளம். ஏ நிறகுளமா?
பேரு நரகுலம்.
பேரு நிறகுளம் எஸ்பி நத்தம் அன்பு உறவுகள் சார்பாக எங்களுக்கு இந்த துண்டை பரிசாக வழங்கி.
பொன்னாடை பற்றி கௌரவப்படுத்துக அவர்களுக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் நன்றி என்று வணக்கம். ஏப்பா
ஊர் துண்டு, ஊர்ல துண்டு போடலையா? நாளைக்கு சொல்லி காட்டுவேன், வாங்கினேன்.
எழுமலையிலேருந்து கிராமத்துல துண்டு எனக்கு போட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க முதல்ல.